ம், நம்மளுக்கு இன்னைக்கு சாப்பாடு என்னன்னு தெரியுமா?
என்ன?
என்னது?
பட்னி.
ஏ பட்னி,
ஏய் இல்ல, அம்மா எனக்கு பூரி செய்யறேன்னு சொன்னாங்க தெரியுமா?
ஏ பட்னின்னு ஒரு
அது
எனக்கு பூரி.
ஏன் நேத்து நம்மளை அபியமா அடிச்சவங்க தானே ஹோம்ஒர்க்
சாப்பாடே இல்லை தெரியுமா?
ஏ ஆமாப்பா, அபியம்மா நம்மள அடிச்சுட்டாங்க.
செய்யலன்னு. ஏ ஆமா, ஏ நம்மளே அடிச்சிட
ஏ ஆமாப்பா,
ஏ இங்க பாரு, நான் எதுவும் தப்பு பண்ணல, உங்க கூட சேர்ந்து நானும் திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு வந்தேன் சரியா?
கூடாதுப்பா, டியூஷன் நாம தான் அடிச்சிருக்கணும். ஏ நம்ம மூணு பேரும் ஒரே டியூஷன் தானே போனேன்.
ஏ அதனால நான் ஹோம்ஒர்க் பண்றேன், நீங்க தான் பண்ணல.
உங்க ரெண்டு பேர் கூட சேர்ந்தனாலதான் நான் அடி வாங்கினேன்.
ஏ உங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததாலதான் நான் அடி வாங்கினேன்.
ஏ இங்க பாரு, ஏ இங்க பாரு,
சரி அப்படியே நீ வேற வெளியே போ.
ஏப்ப அதே மாதிரி நீயும் வெளியில போ.
ஏ இங்க பாரு, அபியம்மா இன்னைக்கு நம்ம Prank பண்ணோம் rakesh.
அதெல்லாம் அம்மா பண்ணானா ஜுஜிபியா கண்டுபிடிச்சுப்பாங்க.
ஆமா
அப்ப அபியம்மா என்ன பண்றது இப்போ?
சரி, Prank பண்ணலான்னு சொல்றல, எப்படி Prank பண்றது?
ஆ
அடிக்கிட்டு கிட்டும். ஏ புக்கு வச்சுட்டேன்னு தெரியலமா,
புக்கே பேக்குள்ளதான் இருக்குது மெண்டல்.
ஆ பேக் என்ன பண்ண சொன்னோம்? ஏ பேக் எடுத்து போட்டு வச்சிடலாமா?
பேகி தொலைச்சிடலாமா?
ஏ புக்குன்னா வந்து அப்ப பேக்குள்ள வச்சுட்டு உனக்கு என்ன கேடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிப்பாங்க.
ஆ
அதுக்கு பேக்கையே வச்சுட்டு வந்துட்டேன்னா எப்படி?
ஐயோ ஆமாப்பா,
இன்னைக்கு அபியமா அழுகணும் புது பேக். இங்க பாரு, உன்னோட பழைய பேக் பிஞ்சு போனதை ஏதாவது மாத்திருந்தாங்களா அப்படியே கொண்டு போன்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு நம்ம புது பேக் வாங்குறோம் rakesh.
ஐயோ ஆமாப்பா, வாப்பா.
ஏ ஓகே ஓகே.
ஏ அப்படின்னா நம்ம புது பேக் வாங்கிட்டோம்னா இந்த பேக் என்ன பண்றது?
ஏ ம் ஏ இந்த பேக் இப்போ ஒளிச்சு வைக்கலாம், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஒளிச்சு வைக்கலாம். அப்புறம் புது பேக் வாங்கினே வாங்கிடலாம்.
அக்கா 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 எனக்கு ஒரு டவுட்டுக்கா.
ம்
அப்ப நீ டியூஷன்ல வரும்போதே பேக் விட்டு வந்துடுவேன்னு கேட்பாங்களா?
ஏ இல்ல, யாரோ ஏதோ எங்க பேக் அப்படியே புடுங்கிட்டு போற மாதிரியே நாங்க அப்படியே பேசிட்டே வந்து யாரோ எங்க பேக் அப்படியே தூக்கிட்டே போயிட்டாங்க அப்படி சொல்லிடலாம்.
ஏய் இல்லை இல்லை இப்படி தானே திருடங்க வந்தாங்க, நாங்கள் ஓடிட்டோம், பேக்கை பிடிச்சிருந்தாங்க, நாங்கள் அவுத்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னு
ஆ ஆ
ஏ
சொல்லிடலாம்.
சரி சாமி.
ஆமாப்பா, ஏ சாமாப்பா,
ஏ பிரக்யோ எங்கடி இருந்து கத்துக்கிட்ட இது?
சரி வாப்பா. ஏ
வா, எங்க ஒளிச்சு?
ஏய் வா, எங்க ஒளிச்சு வைக்கிறது?
ஏ இந்த இடத்துல ஒளிச்சுக்கலாமா? நிறைய காடா இருக்குது, உள்ள வச்சு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுப்பா.
அது
ஏ ஆனா பாம்பு தான் இருந்தா கண்டா.
இது ரொம்ப காடா இருக்கு போ. ஐயோ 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 ஐயோ.
ஏ நான் பாம்பு இருக்குமோன்னு தான் நினைச்சேன், பாம்பு ஒண்ணும் இல்ல. Follow me. ஏ நம்ம சாமி கும்பிட்டே போலாம், என் பின்னாடே வாங்க சரியா?
ம் சிவன் சிவன் பாம்பு வராது,
டூ சி இல்ல இல்ல, ஏ பாம்பு வரக்கூடாது, பாம்பு வரக்கூடாது, பாம்பு வரக்கூடாது, பாம்பு வரக்கூடாது, பாம்பு
வராது, சிவன் வராது, சிவன் வராது.
ஏய்
வரக்கூடாது. Two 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 two
என்ன
ஏய் எப்படி?
two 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 two.
ஏ நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா?
அக்கா?
ஆ
ஏய் இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டு பாடினா பாம்பு வராதுப்பா.
ஏ சரியான பாட்டுடா.
யோசிக்கோ.
ஆ பாடு. ஏய்
என்னாச்சுப்பா?
இந்த பாட்டு
பாம்பே வரும்.
ஏ ஆமா, படத்துல பாத்துருக்கியா? அந்த டூ இப்படி வச்சுட்டு இரு, அப்படி இல்ல. அங்க இப்ப நீ ஒரு படத்துல பார்த்த, அந்த படத்துல எப்படி தெரியுமா? Two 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 அப்படின்னா பாம்பு வந்துட்டே இருந்தது தெரியுமா? இந்த பாட்டை மட்டும் பாடாத. என்ன பாட்டு பாடலாம்?
ஐகிரி நந்தினி நந்துக்க
அந்த பாட்டு வேண்டாம், சாமி பாட்டு.
விநாயகரை போற்றியோம்.
இப்போ அப்படியே போட, நீ ஏன் முதல்ல போ பையா.
சாமி அப்பா சரளமப்பா சாமியே
ஐயப்பா ஐயப்பா
ஐயப்பா, ஏ இங்கேயே வச்சிடலாம்டா, எனக்கு
ஐயா
சுவாமி அப்பா அப்பா
பயமா இருக்குது.
ஐயப்பா சரணமப்பா.
ஏ இரு. ஏ எதுக்குடி இப்படி பண்ற? பேக தூக்கி வீசுற.
ஏ பேக் எடுத்துட்டு போ.
ஏய்
அம்மா அம்மா பாம்பு நினைக்கிறேன்
மிதுவை, சரி வாங்க நம்ம போலாம்.
ஏ எனக்கு புது பேக் கிடைக்க போகுதுப்பா.
ஏ இங்க பாரு, ஏ அதுக்கு முதல்ல ஒரு கொஞ்சம் ஐடியா இருக்கு.
எனக்கு.
அந்த ஐடியா ஃபாலோ பண்ணாதான் கொஞ்சம் நம்ம போனோடனே நம்ம சொல்லக்கூடாது அம்மாட்ட, அம்மா பேக் வேணாம் பேக் வேணாம் அப்படின்னு சொல்லவே கூடாது. பத்து மணி நேரம் சொல்லவே கூடாது. ஹோம்ஒர்க் எதாவது எழுதலைன்னா அப்புறம் தான் அபியம்மாட்ட சொல்லணும் சரியா? அதுக்கப்புறம் அபியம்மா கேட்பாங்க எப்படி பேக் தொலைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னா வந்து திருடன் வந்து தூக்கிட்டு போயிட்டான். என்ன இரு இரு, திருடன் வந்து அச்சு பிடிக்க போனாமா, நான் போய் திருப்பி அடிக்க போகாம திருடன் என் பேக் எடுத்துட்டாமா, அப்புறம் அச்சு பேக் எடுத்துட்டு rakesh பேக் எடுத்துட்டு அப்படியே போயிட்டாமா அப்படின்னு சொல்லிடலாம்.
ஏய் நான் இங்க பாரு. ஏ அப்படி சொல்ல வேணாம்.
ஆ ஏ அப்படிதான்
ம் ஏ
அம்மா திருட வேண்டாமா,
கரெக்டா இருக்குது.
அப்படிதான் கரெக்டு.
ஆ பேக்க பிடிச்சாமா இழுத்துட்டு ஓடிட்டாமான்னு சொல்லிடு.
ம் ஆ சரி.
அப்படி சொல்லிடலாம்.
ஆ சரி வா வா.
ஆ அதுக்கப்புறம் வந்து எங்கே வந்து திருடன் வந்தா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா டியூஷன்ல சொல்லக்கூடாது, ஏன்னா வந்து கூப்பிட்டு போய் கேட்டுருவாங்க மிஸ்ஸுக்கு.
ஆமா
நடுவில் ஒரு இடத்த தொலைஞ்சிருந்தா சொல்லணும், ஓகேவா? எதை பண்ணாலும் நம்ம பிளான் பண்ணி பண்ணணும்.
மெயின் ரோடு மெயின் ரோடு
ஆ ஆ சரி. ஏ மெயின் ரோட்ல எப்படி திருடன் வருவான்? இந்த மாதிரி வந்து திருடன் வருவான்.
அம்மா காட்டுக்குள்ளன்னு சொல்லிடலாம்.
ஆ காட்டுக்குள்ளன்னு சொல்லிடலாம்.
ஆ
அப்புறம் எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். ஏன் பாப்பநாச படம் பார்த்துக்கீங்க ரெண்டு
பிளான் பண்ண பிளான் பண்ண
ஆ ஓ
பேரும், அதுல கமல் எப்படி பண்ணுவான் அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா,
ஐயோ ஆமாப்பா.
பிளான் பண்ண பிளான் பண்ண ஒரு பாட்டே வந்திருக்குது.
ஏய் இரு, நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு ஆமா ஆமா, நான் என்ன இல்லைன்னு சொல்றேன்னா இல்லை இல்லை அப்படின்னு காட்டணும்.
ஆ
யாரு
ஆமா ஆமா பண்ணு.
அப்ப ரெண்டுமே சொல்லலைன்னா
ரெண்டுமே சொல்லலைன்னா ஏதாவது பார்த்துக்கலாம் வாடா. இப்போ அப்படியேம்மா அப்படியே அமைதியாக போயிடும் சரியா? எதுவுமே சொல்லக்கூடாது, ஓகேவா? நம்ம சின்ன மனசுலையோ.
உன் மனசுலயோ
ஏய் அங்க பாரு, எது சொன்னதெல்லாம் அப்படியே பண்ணணும்.
ம் ஓகே.
பாப் பாப்பநாசனம் என்ன பண்ணாலும் பிளான் பண்ணணும், பண்ணி பண்ணணும்.
மனசிலையோ
பிளான் பண்ணி அபியம்மா கண்டுக்க வேண்டாம், அப்படியே போயிடலாம் வாங்க.
என்னடா டியூஷன்ல முடிஞ்சா?
மனசுலயோ
ஆ முடிஞ்சதுமா.
முடிஞ்சுமா?
ஏய் இங்க வாங்க.
ஏ
ஏமா
ஏம்மா
ஆ ஏமா
இப்போ நீங்க எங்க போயிட்டு வர்றீங்க?
டியூஷன்
டியூஷன்
ஆனா திரும்பு திரும்பு திரும்பு.
வீட்டு பாடம் முடிக்கும் இடம்.
புஷ்பராஜ் புஷ்பராஜ்.
புஷ்பராஜ்.
ஆமா.
எங்கடா உன் பேகு?
ஐயோ.
உன் பேக் எங்க?
ஐயோ அம்மா அம்மா நான் ஒன்று சொல்லணுமா?
பேக் எங்க? என்ன டியூஷன்ல சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துட்டீங்களா?
சொல்லணும்.
பரவாயில்ல, என்னையும் கொஞ்ச நேரம் இருக்க சொன்னாங்களா?
இல்லம்மா.
பேக் அங்கேயே வீசிட்டு வந்துட்டீங்களா? அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களா?
இல்லம்மா.
இல்லம்மா.
அப்புறம் என்ன?
அம்மா என்ன சொல்லவே விடாம சும்மா பேசிட்டே இருந்தா எப்படியா முடியும்?
ஆ
ம்
சரி என்ன சொல்லு.
அம்மா இங்க பாரு, நானும் இவங்க ரெண்டு பேரும் இப்படி வந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்தோம்மா.
ஆ
ஆமாம்மா.
ஆ
அப்போ ஒரு திருடன் வந்துட்டாமா.
ஆமாமா.
அச்சோ, அப்போ என்ன நான் பண்ணேன், எனக்கு கைங்காலே ஓடலையா.
ஆ
அப்படியே நான் வந்து என்ன பண்ணேன், இப்படி ஸ்டக்கா நின்னுட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து அச்சு அடிக்க போனான்.
ஆ
நான் என்ன பண்ணேன், திருப்பி ஃபைட் இப்படி பண்ணோமா.
ஆ
அப்போ என்ன நடந்ததுன்னா வந்து அவன் என்ன அடிச்சு நான் கீழே விழுந்துட்டேன். ஏய் அழுகாத அழுகாத.
அழுகுறியாடா? ஆ
அப்புறம் எங்க கஷ்டப்பட்டு வாங்கின பேக்கை இழுத்துட்டு போயிட்டாமா.
என்னோட பேக்கெல்லாம் போச்சு, அந்த புக்கெல்லாம் போச்சு.
அம்மா நீ என்ன சொல்லுவ, அச்சுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லு. நான் சொன்னேன் பேகு தான் முக்கியம்னு சொன்னேன்.
இல்ல இல்ல, எனக்கு பேக் தான் முக்கியம்.
அம்மா நாங்க குழந்தை தானம்மா, பேக்
நீங்க குழந்தைங்க இல்ல, பேய்ங்க. எனக்கு பேக் தான் வேணும்.
அம்மா திருடன்ட்டு போய் வாங்க முடியாது இல்லம்மா.
ஆ அதெல்லாம் நான் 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 நானா திருடன் அனுப்பிச்சு விட்டு உங்க பேக்கெல்லாம் தூக்கிட்டு வந்தேன்.
அப்படி கூட வச்சுக்கோமா.
ஏய் அடு
அம்மா இப்போ இப்போ டென்ஷன் ஆகாதம்மா. இப்போ அடுத்து என்ன முடிவு பண்ண, அவன் பேக் வர கிழிஞ்சு போச்சு. கிழிஞ்சு போன பேக் கூட அவன் திருட தூக்கிட்டு போறாம்மா.
உன்னோட புக்கு என்ன பண்ணுவீங்க லூசு மரமாட்டீங்களா?
ஆமாம்மா, அவன் இப்போ காயலாங்கடையில போட்டு மறுக்கி சாப்பிட்டு.
ஏ என்ன காயெல்லாம் கடை கீழாங்கடை நான் படிக்கிற புக்கை கொண்டு போயிட்டு நடங்க போய் தேடலாம். எங்க எங்க திருட வந்தா?
மா, புக்கு கூட காசு கொடுத்து வாங்கிக்கிறாம்மா. சேர்ந்து அந்த பேக் காசு கொடுத்து.
அம்மா அவன் திருடன் காட்டுக்குள்ள வந்தாம்மா.
நட, எந்த காடுன்னு பார்க்கலாம்.
அம்மா வேண்டாம்மா, அவன் கத்தி வச்சிருந்தாம்மா.
வா வா நட.
மா, அது பெரிய காட்டுமா. நாங்க
அம்மா அவன் கத்தி வச்சிருந்தாம்மா.
இவன் என்ன சிரிக்கிறாளா? ஏய் வேக காணோம், சிரிக்கிறா இவன்.
அலறாம்மா. அம்மா அம்மா ரோட்ல எல்லாரும் நம்மள பாப்பாங்கம்மா, அடிக்காத.
ஏ
அம்மா வீட்டுக்கு போய் பேசிக்கலாமா?
சிரிக்கிறியாடா?
இல்லம்மா, அழுகிறம்மா.
சிரிக்கிறியா? பேக் எங்கடா? பேக் எங்க? நட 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 நட.
மாட்டி கொடுக்காதடி.
ஏய் என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்லம்மா. அம்மா மறந்துட்டேன்னு சொல்றேம்மா.
என்ன
வாம்மா
நட? எங்க எங்கடா திருட வந்தா? ஏன்டா ஏன் மூக்கு?
அங்க அங்க காட்டுக்குள்ள.
அம்மா நட போடா.
ஏய் நடுங்க நடங்க.
ஆ
எங்க திருட வந்தா? வா வா.
ஆமா, காட்டுக்குள்ள.
காட்டுக்குள்ளையா? ஏய் என்ன எல்லாம் ஓடிட்டாங்க? ஏய் வாங்க. ஏய் நடங்க நடங்க
ஐயோ ஐயோ
நட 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 நட. போய் பேக் எடு, பேக் எடு.
போறோம்.
என்ன திருடு? நட நட.
ஏ என்னடா பண்றது இப்போ? நீங்க சிரிச்சே காட்டி கொடுக்குறீங்க.
Bag
நீ அங்க தேடு.
சீக்கிரம்டா தேடுங்க. எங்கடா எங்க பேகு?
புக்கும் நிறைய இருக்கும்.
திருடன் சார், திருடன் சார், பேக் எங்க சார் போட்டீங்க?
வாசல்லாம் பென்சில்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. என்ன பண்றது?
அம்மா இங்கெல்லாம் இருக்காதுமா, அவன் திருட தூக்கிட்டு ஓடிட்டு போயிட்டான்ல.
அம்மா காயிலாங்காடிக்கு போலாமா? கண்டிப்பா அங்கதாம்மா இருக்கும்.
அங்க காசு கொடுத்தேன், அது வாங்கிட்டு புக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஆ கடையில சாப்பிட்டு வந்தது.
ஆமாமா வாமா.
rakesh
ஏய் ஒழுங்கு மரியாதை பேகை இன்னைக்கு இருட்டானாலும் உங்களை இன்னைக்கு விடவே மாட்டேன்.
பேக்
ஒழுங்கு
பேக்
பேக் பேக் எங்க போன பேக் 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 எங்க போன பேக்?
மரியாதை தேடுங்க பேகை. திருட வந்தானாமா நம்போணுமா மாமானா?
அந்த பேக்ல நான் புக்கும் பொருளும் நிறைய நிறைய இருக்கும்.
ஏய் வச்சு வச்சு இடம் வந்துருச்சுப்பா.
அமைதியா போய் போலாம். எப்படியா சீக்கிரம் கண்டுபிடிச்சி ஓடிடலாம். ஏ பேக் வச்ச இடம் வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணலாம்னா, அம்மா திருட பேக்கை பிடுங்கிட்டு இங்கேயே வீசிட்டு போயிட்டாமா அப்படின்னு எடுத்துட்டு போயிடலாம் சரியா? அம்மா அங்கதான் இருக்கிறாங்க, வா நம்ம போய் சீக்கிரம் வெட்டு வந்துடலாம் வா. ஏ இங்கதான் வச்ச பேக. ஏ ஆமா இங்கதான் வச்சோம். ஏய் பேக காணோம். ஐயோ இங்கதான் வச்சோம்.
என்னது என்ன பண்ணீங்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா மாமா.
ஒண்ணும் இல்லம்மா, தேடி இருக்கிறோம். ஐயோ பேக் வேற காணுமே.
ஏய் ஏய் இங்க வாங்க. ஏய் இங்க வா. என்ன நடந்துச்சு முதல்ல சொல்லுங்க. சொல்லு சொல்லு.
அம்மா நாங்க வந்தோம்மா, நாங்க அங்கே சொல்லிட்டோண்ணா பேக் திருட தூக்கிட்டு போய் எங்க
என்ன?
ஆமாமா
வீசிட்டாங்க.
அடி அடி அடி. ம் ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க.
நாங்க இது வந்தோன்னா அப்படி வந்துட்டு
ம் ம்
உன்னை
இருந்தோம்மா.
ம்
உன்னை Prank பண்ணலான்ட்டு நினைச்சிட்டு
உன்னை
இல்லம்மா திருட வந்துட்டாமா.
போய் சொல்லு போய் சொல்லு போய் சொல்லு போய் சொல்லு சொல்லு.
இருமா நான் சொல்லிடுறேன்.
நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு.
நேத்து நீ அடிச்சு இல்லம்மா, அதனால நாங்க உன்னை Prank பண்ணலான்னு பேக கொண்டு வந்து இங்கதாம்மா வச்சோம், அதுக்குள்ள
ஆ
அதுக்குள்ள காணுமா?
காணுமா.
எங்க? இங்கயா?
ஆமாம்மா அங்கதாம்மா.
ஆமாமா
இந்த காட்டுல
ஆமா ஆமா.
ஆமாம்மா ஆமா
இங்க வச்சுட்டு வந்தீங்களா? நீங்களும் படிக்கிற பிள்ளைங்க தானே? என்ன Prank பண்றேன்ட்டு புக்கை கொண்டாந்து நடுக்காட்டுல வச்சுக்கிறீங்க? அறிவில்லையா உங்களுக்கு?
நான் இப்ப எங்க போச்சுன்னு தெரியல. உண்மையான திருட தூக்கிட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
அம்மா உண்மையில காணோம்மா, இங்கதான் வச்சோம்.
ஆமாம்மா இங்கதாம்மா வச்சிருந்தோம்.
பேக் இல்லாம நீங்க ஸ்கூலுக்கு போய் அடி வாங்குங்க, அப்பதான் உங்களுக்கு அதெல்லாம் தெரியும்.
மா ப்ளீஸ்மா தேடிதாம்மா,
சரியா? இல்லைன்னா நீங்க வீட்டுக்கு வராதீங்க.
ஆமா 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 தாடித்தாமா
தேடிதாம்மா
எங்க போய் தேடி தர்றது நானு?
இங்கதான் வச்சோம். மாமாமா
மாமா
தேடித்தாமா.
தேடித்தாமா.
தேடிதாம்மா
ஷோ தேடு தேடுங்க தேடுங்க தேடுங்க. இனி நீங்க பேக் கிடைக்கலன்னா நீங்க எப்படியே தான் போவீங்க. போங்க போங்க போங்க.
அம்மா சாரிம்மா.
ம்
சாரிம்மா.
தேடி தேடிதா
சாரி சொல்லி என்ன பண்றது? பேகை காணோம் பாரு. இந்த காட்டுக்குள்ள எங்க போய் பேகு தேடுறதுன்னு எனக்கே தெரியல.
அம்மா தேடிதாம்மா
இங்கதான் வச்சு இங்கதானே வச்சீங்க. தேடுங்க பேகு.
அம்மா பசிக்குதுமா, டீ வச்சிருந்தேன்னு சொன்னல.
அடி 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 பேக் இல்லாம பேக் இல்லாம பேக் இல்லாம அடி அடி அடி.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
தேடுங்க தேடுங்க தேடுங்க.
தேடிதாம்மா.
தேடு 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 தேடு.